கலை நம்மளை வாழ வைக்குது, என்னை வாழ வைக்குது.
கண்டிப்பா.
வந்து அது வாழையடி வாழையா வந்துகிட்டே இருக்குது.
இது நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு தலைப்பு கொடுத்தீங்க, சாமானியன் சந்திப்பு கொடுத்தீங்களா, அந்த தலைப்பு என்னை பிடிச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ சந்திப்பு. ஆமா ஆமா. வணக்கண்ணா.
சொல்லுங்க.
வணக்கங்க. என் பேர் ஆனந்த். நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமானியன் சந்திப்பு அப்படின்ட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மள மாதிரி சாமானிய மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வாழ்க்கை முறை வந்து எடுத்து சொல்ற மாதிரி ஒரு இது. இந்த வழியில போயிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகா எல்லாமே இருந்துச்சு. சரி நம்மளே ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். உங்களுடைய பேருங்கண்ணா?
கருப்பசாமி என்பது
ஓகே அம்மா, உங்களுடைய பேருங்கம்மா?
மாலதி.
சரி ஓகேங்கம்மா. நீங்க எந்த வருஷத்துலேருந்து இது ஆரம்பிச்சீங்க, எப்படி தொடங்குனீங்க, சுயமாவே எல்லாமே பண்ணிட்டீங்களா இல்லை எப்படிங்கம்மா?
இது வந்து ஒரு சுய தொழில்.
ஓகே.
இது அம்மா தாத்தா அதுக்கு முன்னோரு வழி வழி வழியா வழி தோன்ற அந்த இதை பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே, சூப்பர்.
ஆரம்பத்துல வந்து ஓலை, நாறு, பொட்டி, கிளிகழுப்ப இதுல செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தோம்.
ம் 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 ஓகே ஓகே.
இப்போ காலப்போக்கில் வந்து பிளாஸ்டிக்ல நம்ம சௌரியமாக வரும்போது இதை செஞ்சு எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் சூப்பர்ண்ணா. உங்கள் வீடு இங்கே பக்கத்துல தான் இருக்குங்களா?
பக்கத்துல தான் இருக்கு. இது ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம வீடு இருக்குது.
சரி ஓகே. மற்ற இடத்துலக்கும் உங்களுக்கும் தனித்துவம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி?
தனித்துவம்னா பின்றது மாடல் கொடுக்குறோம் இல்லையா, இருக்கு, வித்தியாசங்கள் இருக்குது.
ஆ ஆ
ஒவ்வொரு பக்கத்துல ஒரு வித்தியாசங்கள் இருக்குது.
ஓகே ஓகே.
நாங்கள் நல்லா கலர் மேட்சிங் பண்ணி நல்லா கொடுக்குறோம்.
ம் ம்
விலையும் கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
வரக்கூடிய கஸ்டமருடைய மனசு நல்லபடியாக போகிற மாதிரி நல்லா பேசுகிறோம், நல்லா பழகுறோம்.
ம் ம் ஓகே. கண்டிப்பா.
அவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க.
ம் ம்
அதனால எங்களுடைய வாடிக்கையாளர் நிறைய வர்றாங்க. சுருக்கமாக சொல்ல, இந்த டிஃப்ரெண்ட் கேட்டீங்க, வித்தியாசம் கேட்டீங்கல்ல, பழக்க வழக்கம் தான். நம்ம மரியாதை மேலே ஒழுக்கமாக பேசுறதால எங்களுக்கு பிடிச்சி நிறைய பேர் வந்து நல்லா வாங்க வர்றாங்க.
கண்டிப்பா. ம் ம் கண்டிப்பா. நம்ம பண்ற தொழிலும் தாண்டி நம்ம எப்படி மற்றவங்கிட்ட பழகுறோம் அப்படின்றது இருக்கு.
கஸ்டமருடைய பேசுறது நல்லா வாங்குறாங்க.
கண்டிப்பா.
அவங்க கேட்கற ரேட்டுக்கு அனுசரிச்சு கொடுத்துருது.
அருமைண்ணா.
அதிக லாபம் இல்லாம ஓரளவுக்கு கிடைக்கிற லாபம் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருவோம்.
சரி ஓகேண்ணா. எப்பவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் தான் வச்சிருக்கீங்க. எத்தனை மணிக்கு காலையில் ஆரம்பிப்பீங்க, ஈவினிங் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் நம்ம கடை?
காலையில் அப்படி 9 மணிக்கு வந்துடுவோம்.
ஓகே.
ஈவினிங் ஒரு 6 மணி.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்கீங்க.
ம்
இது போக நாங்கள் ஏதாவது டிசைன்ஸ் தந்தால் அதுலேயுமே நீங்கள் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பா பண்ணி கொடுப்போம். என்னால முடிஞ்சிச்சுன்னா அந்த டிசைன்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக அதுவும் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஓகேண்ணா.
அப்படி என்னால முடியாட்டாலும் நமக்கு வேண்டிய இடம் செஞ்சாங்கனாலும் அவங்க மூலமா செஞ்சு அதை உங்களுக்கு ஆகும்.
ஓகே, சரி, ஓகேங்கண்ணா. உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்னோட வீட்டுல வந்து மொத்தம் 5 பேர்.
ஓகே
2 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு பையன் வந்து கேமராமேனா எடிட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
Super super.
தம்பி.
ஓகே, பரவாயில்ல. என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பையனை பார்த்தீங்கன்னா எடிட்டர் ஒர்க்குக்கு அனுப்பியிருக்கீங்க.
ஆமா, நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆனால் நீங்கள் இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. எவ்வளோ ப்ரைஸ் நான் தந்துட்டு இருக்கீங்க கூடுதலாக?
பிரைஸ் வந்து டிசைனுக்கு ஒரு ஒண்ணு, பிளைனுக்கு ஒண்ணு, கூடையுடைய மாடல் ஒண்ணு மாறுது இல்லை.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
இந்த இதை பாருங்க, இது ஆமா, இது ஒரு பிரைஸ் வரும்.
ஓகே
அப்புறம் இது ஒரு பிரைஸ் வரும், இது ஒரு பிரைஸ் வரும்.
ஓகே ஓகேண்ணா. ம்.
அப்புறம் டிசைன் இருக்குது, அந்த டிசைன் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை நம்மள்ட்ட, அது ஒரு பிரைஸ் வரும்.
சரி, ஓகே ஓகே.
சிறுசு பெருசு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வியாபாரம் ஆகும்?
ஒரு நாளைக்கு எவ்வளவு வியாபாரங்கிறத சொல்ல முடியாது.
ஓகே.
வியாபாரம் என்பது வந்து அதாவது ஒரு கிடைக்கக்கூடிய விஷயம் தான். வியாபாரத்துல வந்து நமக்கு கண்டிப்பா அந்த கூலி கண்டிப்பா கிடைச்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கலை தான் கண்டிப்பா.
கலை, ஆமா, இது ஒரு கலை தான்.
நிறைய பேர் இப்போ பண்றது இல்லை, பட் நீங்க வந்து கலையை வந்து நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆமா, கலையும் செய்யறோம். கலை நம்மள வாழ வைக்குது, என்னை வாழ வைக்கிறது, கலை என்னை வாழ வைக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க இந்த தொழில் ரொம்ப பிடிச்சதா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டே இருக்கிறேன். நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து
சரி, ஓகே. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டோட செய்யறதுனால.
இன்ட்ரெஸ்டா செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆமா, அது தெரியாது.
அதுக்குண்டான வருமானம் எனக்கு இருக்கு, நல்லா இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே ஓகேண்ணா. இந்த மாதிரி மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்பு வருங்களா இல்லை எப்பவும் போலதான் இருக்குங்களா?
மழை சீசன்ல பாதிப்பு ஒன்றும் வராது. ஏன்னா இது மழையை நனைஞ்சா கூட இது கெட்டு போற பொருள் கிடையாது, சாயம் போகாது.
Okay okay.
அதனால மழை பெஞ்சாலும் அது சரி வியாபாரம் பண்ணிடலாம். கஸ்டமர் இருக்கிறதுனால எனக்கு அந்த குறையில்லை. அவங்க வந்து போன் மூலமா கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஓ, இது வந்து நம்ம ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே. உங்களை ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி கான்டாக்ட் பண்ணலாம் உங்களை?
என்னுடைய நம்பர் இருக்குல்ல, நம்பரை கான்டாக்ட் பண்ணோம்னா நான் அவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சிருவேன்.
ஓகே. சரி, ஓகே.
அவங்க கான்டாக்ட் பண்ணி வெளியூர்ல வந்துட்டாங்கன்னா கொரியர் பார்சல் மூலமா அனுப்பி வச்சுட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே. அதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அது பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவீங்க.
ஆமா ஆமா,
இதில் எக்ஸ்ட்ரா கொரியருக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா இல்லை எப்படி?
எல்லாம் கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு கொடுக்கணும்.
சரி, ஓகே. இவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கூட நீங்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி அதை வாங்கிக்கலாம். ஓகே தானே?
ம் ம்.
அம்மா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? நீங்கள் குடும்பத்தையும் பார்த்துட்டு அதே சமயம் வேலையும் செஞ்சுட்டு இருக்கீங்க, எப்படி ரெண்டுமே மேனேஜ் பண்றீங்க?
காலையில வேலையெல்லாம் வீட்டுல முடிச்சு வச்சுட்டு இங்க வந்து வியாபாரம் பாக்குறேன்.
சரி சரிங்க.
பார்த்துட்டு அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு போயிட்டு அதே மாதிரி வீட்டு வேலை பார்த்துட்டு.
பரவாயில்ல, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
உங்களுக்கு எப்படிம்மா இது இன்ட்ரெஸ்டிங்களா எப்படிங்கம்மா?
இன்ட்ரெஸ்ட்.
சரி, ஓகே ஓகே. நீங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே பண்றீங்களா இல்ல இவர் கத்து கொடுத்து பண்றீங்களா?
எங்க அம்மா அப்பாவும் இவங்க அம்மா அப்பா எல்லாம் சொந்தம் தான்.
ஓகே ஓகே, சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிட்டீங்க.
அதனால வந்து எங்களுக்கு வந்து அது வாழையடி வாழையா வந்துகிட்டே இருக்குது.
Super super. Okay okay, சரி, ஓகே ஓகேங்கம்மா.
ஆமா.
இது போக நீங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா உங்க சைட்ல இருந்து?
இது நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு தலைப்பு கொடுத்தீங்க, சாமானியன் சந்திப்புன்னு கொடுத்தீங்களா, அந்த தலைப்பு என்னை பிடிச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ, சந்திப்பு. ஆமா ஆமா. நன்றி நன்றி நன்றி.
உங்க தலைப்பு நல்லா வளரணும், உங்க சேனல் நல்லா வளரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் இப்ப நான் சொல்ல விரும்புறேன்.
நன்றி நன்றிங்கம்மா. பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி சாமானிய மக்கள் தான், இதுவும் ஒரு கலை தான். இது பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். அண்ணன் கிட்ட ஆன்லைன்லயும் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே தானே? சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்றேன்.
சரி ஓகே, சரி ஓகே, நன்றி நன்றிங்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.